ஒரு ப்ரொடியூசர் அவர், சாரி, மோகன்லாலுடைய மாமனார் கே பாலாஜி தயாரிப்பில் வெளியான படம்.
சரி, மோகன்லாலுடைய மாமனார் கே பாலாஜி. Yes yes yes
அந்த நேரத்தில் பெருசாக பேசப்பட்ட படம்.
yes.
Tamil
ஹிஸ்டரியில் வந்து பில்லா வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு மாசில் போய் ரஜினி சார் உச்சத்தில் கொண்டே வச்ச படம் வந்து பில்லா தான். ஆக்ஷன் பிளாக், கமர்ஷியல், ஒரு டான். ஹிந்தியில் வந்து டான். அவர் பில்லாவுடைய சரித்தை திரும்பி பார்க்கணுன்ற என்ன படிக்கட்டும், படிக்கலாம். கே பாலாஜி சார் ஆஃபீஸ் எக்மோரில் தான் இருக்குது, போய் கேட்கட்டும். என்னங்க பில்லா ஃப்ளாப் ஆமேங்க, நான் சொல்லியிருக்கேன் சோசியல் மீடியாவில் என்ன இப்படி கேள்வி கேட்குறாங்க சொல்லுங்கன்னு சொல்கிறேன், ரெக்கார்டை தூக்கி போடுவாங்க.
போட்டாலே வந்துடும் சார்.
அது கூட ஒரு போட தெரியாது போல தெரியுது விஷ்ணுவர்த்தனுக்கு. அவரு இன்னைக்கு ஒன்றும் இல்லை சார், ஒரு படம் பண்ணாங்க, பண்ணல, அது சரியா வரல.
விஷ்ணுவர்தன் இப்போ கொடுத்த ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லிட்டாருன்னா, எங்க பில்லா ஓடிச்சு, அன்னைக்கு இருக்கிற பில்லா ஓடவே இல்லைன்னாரு.
அவர் சரித்திரத்தை திருப்பி பார்க்கணும். இன்னைக்கு விஷ்ணுவர்த்தங்கிறது எங்கே இருக்காருன்னே தெரியல, அட்ரஸே இல்லாமல் இருக்காரு. இப்போதான் பல வருடங்களுக்கு அப்புறம் நேசிய பையன் ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு, சரிங்களா? அந்த விளம்பரத்துக்கு நம்மளை பேசப்படணும் சோசியல் மீடியாவில் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டில் வச்சுட்டு அந்த மேட்டரை ஓப்பன் பண்ணுறாரு. அன்றைக்கி நயன்தாரா பேசி தேவையில்லாமல் அவங்க பேர் ரிப்பேர் பண்ணாங்க. இந்த விஷ்ணுவர்தன் தேவையில்லாமல் பேசி பில்லாவுடைய மிகப்பெரிய கலெக்ஷன் சரித்திரமே 81 ரஜினி சாருக்கு பெரிய பெரிய ஒரு பிரேக் கொடுத்த படம் அது. அதனுடைய வெள்ளி விழா படம், பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷன் உடைச்ச படம். அந்த விஷயம் கூட தெரியாமல் விஷ்ணுவர்தன் பேசுகிறாருன்னா அவர் என்ன சொல்கிறது? அவர் லிஸ்ட்லேயே முதல் சேர்க்க முடியாது சார். விஷ்ணுவர்தன் பேர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைன்னு நான் சொல்ல வரேன் நான். ஸோ அந்த ரெக்கார்டை பண்ணுறது கூட தெரியாமல் ஒருத்தர் பேசுகிறாருன்னா அவர் ஒரு டைரக்டர் அவர் முதல்ல. ஸோ இந்த இடத்துல நான் கேட்குறேன், அவர் டைரக்டரே இல்லையுமே. நான் முதல்ல அஜித் வச்சு பில்லா பண்ணுறதுக்கான அந்த ஒரு கெப்பாசிட்டி அவருக்கு முதல் கிடையாது. சேம் அப்படியே ரஜினி சார் பண்ணதான் வந்து இமிடேட் பண்ணாங்க, ஷார்ட் பை ஷார்ட் அதான் வச்சாங்க. ஸோ அஜித் வந்து விஷ்ணுவர்த்தன் வேணாம்னு சொல்லியிருந்தாருன்னா முடிஞ்சு போயிருக்கும், கதை முடிஞ்சு போயிருக்கும். இந்த நன்றி கெட்ட உலகம்ன்றது இப்படி தான் இருக்குது பாருங்க. அஜித் கொடுத்த லைஃபு, ரெண்டாவது ரஜினி சார் வந்து பில்லா படத்தை அவர் பண்ணுவாருங்கும் போது யார் வேணாலும் பண்ணுற தப்பு கிடையாது, இந்த டைரக்டர்னாலும் நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்ன ஒரு விஷயம். அந்த விஷ்ணுவர்தன் நீங்கள் வந்து பில்லா வந்து எங்கள் பில்லா நல்லா ஓடிச்சு உங்கள் பில்லா நல்லா, இது ரஜினி சாருக்கும் அஜித்துக்கும் உள்ள பாண்டிங் வந்து உடைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன் விஷ்ணுவர்தன். அது கண்டிப்பாக யாருனாலும் உடைக்கவே முடியாது, எந்த ஸ்டார்னாலும் உடைக்க முடியாது. அண்ணன் தம்பி உறவு அது முன்னாடி சொன்ன விஷயம்தான், அதை யாருனாலும் உடைக்க முடியாது. விஷ்ணுவர்தன் வந்து சரித்திரத்தை திருப்பி பார்க்கணும், அவர் படித்து பார்க்கணும், அது தெரிஞ்சுக்கணும். முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அவர் பேசணும்.
ஏன் அப்படின்னா இப்போ எல்லா ரஜினி ரசிகர்களும் கேட்டுட்டு இருக்காங்க, சினிமா துறையில இத்தனை வருஷமா இருக்கீங்க, இது கூட உங்களுக்கு தெரியாதா? இந்த டீட்டெயில் கூட உங்களுக்கு தெரியாம எவ்வளோ நாள் படம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க அப்டேட்டா இல்லாதனால தான் உங்க படமும் வந்து வெளியே வர்றதுலும் இல்லை, நீங்களும் சினிமாவில் இப்போ ட்ரெண்ட்ல இல்லைன்றாங்க.
எஸ், உண்மை தானே. ஸோ அதாவது சின்ன குழந்தைய கேட்டால் கூட பில்லா ரஜினி பண்ண படம் ஹிட்டுன்னா அது சொல்லும், அழகாக சொல்லும், எவ்வளோ நாள் ஓடிச்சு ஆச்சுன்னு கூட கண்டிப்பாக சொல்லும். அந்த ஒரு விஷயம் கூட தெரியாமல் ஒரு பேசினா ட்ரெண்டிங்கில் இல்லைன்னு அர்த்தம், அப்டேட்டில் இல்லைன்னு அர்த்தம். இன்றைக்கி திரும்பி அஜித்தை வச்சு படம் பண்ணலான்னு ஒரு மேட்ரு பேச, அஜித்துடைய குட் பேக்லாம் லிஸ்ட்டில் கிடையவே கிடையாது. முதல்ல இவர் போய் ட்ரை பண்ணுறாரு திரும்பி ஒன்று. இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதுக்கப்புறம் அஜித் கேம்பஸ்குள்ளே உள்ளே விடுவாரா முதல்ல?
உள்ளே விட மாட்டார். அதனால் வந்து இவரெல்லாம் வந்து ஒரு லிஸ்ட்டில் இல்லாத ஒரு கேட்டகரி சார் என்னை பொறுத்த மட்டும் மேட்டர். விஷ்ணுவர்தன் ஒரு லிஸ்ட்லேயே கிடையாதுமே நான் மேட்டர்.
அதுவும் இல்லாமல் பில்லா படத்தை தயாரிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடியூசர் அவர், sorry மோகன்லாலுடைய மாமனார் கே பாலாஜி தயாரிப்பில் வெளியான படம்.
சரி, மோகன்லாலுடைய மாமனார் K Balaji. Yes yes yes
அந்த நேரத்தில் பெருசாக பேசப்பட்ட படம்.
yes.
Tamil சினிமாவில் வந்து இவ்வளோ ஒரு க்ரைம் கதையை வந்து யாரும் பண்ணல, எடுத்து பண்ணல, யோசிச்சாங்க. ஹீரோக்கள் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை எப்படி எதிர்பார்ப்பாங்கன்னு பண்ணாங்க. அதையும் மீறி ரஜினி தைரியமாக பண்ணார் அப்படின்னாங்க.
அன்னைய காலகட்டத்தில் வந்து பில்லான்ற ஒரு கேரக்டர் வந்து இந்தியாவே கலக்குச்சு சார். பில்லா ரங்கா அப்படிங்கிற கேரக்டர் கலக்குச்சு. இந்த பில்லாவுடைய பேர் வைக்கணுமா, ஒரு கெட்டவன் ஆச்சு அவன் அப்படிங்கிற பேர் கூட இருந்தது. அது இல்லை, அது அந்த டைட்டில் வந்து நமக்கு பில்லா டேவிட். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பில்லா படத்தில் ரஜினியோட கேரக்டர் பில்லா டேவிட். ஸோ இந்த பில்லான்ற ஷார்ட் நேம் வச்சோம்னா கொஞ்சம் பரபரப்பாக பேசப்படுங்கிற ஒரு கண்ணத்தோட வச்ச படம் இந்த கேங்ஸ்டார் ஃபிலிம். ஸோ டியூல் கெட்டப்பில் டியூல் ரோல் பண்ணியிருப்பார் ரஜினியார். ரஜினி சாருடைய ஹிஸ்ட்ரியில் வந்து பில்லா வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு மாஸில் போய் ரஜினி சார் உச்சத்தில் கொண்டு வச்ச படம் வந்து பில்லா தான். ஆக்ஷன் பிளாக், கமர்ஷியல், ஒரு டான். ஹிந்தியில் வந்து டான்ன்ற பேரில் அமிதாப் பச்சன் பண்ண ஸோ அந்த படம் அது அங்கே சூப்பர் ஹிட் படம். அதோட ஹிட்டு பில்லா தமிழில். அதே பில்லாவை பல வருடங்களுக்கு பிறகு ஷாருக் கான் திரும்பி டான் பண்ணுறாரு. உங்களுக்கு அதை இதெல்லாம் பண்ண முடியுமா? விஷ்ணுவர்த்தெல்லாம் ஒரு லிஸ்ட்டில் சேர்க்காம ஒரு பேசிட்டு இருக்காரு சார். ரஜினி சாருடைய மாஸில் உச்சத்தில் பண்ணது பில்லா. இதில் இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? பில்லாவில் ரஜினி ஜோடியா ஸ்ரீபிரியா பண்ணியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடி யார் தெரியுமா? நம்ம எக்ஸ் சிஎம் ஜெயலலிதா. அவங்க இப்போ இல்லை, உயிரோடு இல்லை இல்லைங்களா? ஜெயலலிதாவும் தான் பேசப்பட்டது. ஸோ ரஜினிக்கு ஜோடியாக பண்ணுறதுக்கு அவங்க எழுதின ஒரு லெட்ரு பேடே கையில் இருக்கு அவங்ககிட்ட. ஸோ கே பாலாஜிக்கு ரொம்ப க்ளோஸ் ஜெயலலிதா அவங்க. அப்போ கேட்கும்போது இப்போ ஜெயலலிதா வந்து கொஞ்சம் படம் கம்மி பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணுறதா வேணாமான்னு சொல்லி கம்மி பண்ணிட்டு இருக்கும்போது கே பாலாஜி போகிறார். போயிடும்போது இல்லை, நான் படம்ன்றது எனக்கு இஷ்டம், நீ அவங்க ரஜினி சாரை பற்றி ஒரு 10 நிமிஷம் கே பாலாஜிட்ட பேசியிருக்காங்களாம். இன்னைக்கு உச்சத்தில் இருக்கார் அவர், சூப்பர் ஸ்டார், தமிழ் தெலுங்குத்தின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அவரோட நடிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம். ஆனால் இப்போ அவங்க வந்து அப்போது அரசியலுக்குள்ளேயும் வரலை ஜெயலலிதா. அவங்க வீட்டிலேயே தனிமைப்படுத்திட்டு தனிமையாகவே இருந்த ஒரு பீரியட் அவங்க. அப்போ தான் கே பாலாஜி போகிறார், நீங்கள் வீட்டிலே இருக்கீங்களே, நீங்கள் வெளியில் வாங்க, படங்கள் பண்ணுங்கன்னு கே பாலாஜி சொல்கிறாங்க. அப்போ கே பாலாஜிக்குள்ள மரியாதை, தனி மரியாதை வச்சுருக்காங்க அவங்க. அப்போ உள்ளே உட்கார வச்சு எல்லாம் பேசும்போது இந்த படங்கள் நான் பண்ணுறதை கம்மி பண்ணிட்டேன், வேண்டாம் டிசைட் பண்ணிருக்கேன், திரும்பி நான் பண்ண விரும்பலை, நான் ரஜினி சாரோட நடிக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்தான், இன்றைய காலத்தில் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி அவங்க கைப்பட ஒரு லெட்ரு வேறு எழுதி அமைச்சிருக்காங்க 1980ல். படம் வந்து 1980 ஆமாம் 80ல் ஜனவரி 14 பொங்கல் ரிலீஸ் ஆன படம். இவங்க மே அன்னைக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. அது ஏன் எழுதுறாங்க அப்படின்னா, ஒரு பத்திரிகையாளர் வந்து ஜெயலலிதா ரொம்ப கஷ்டத்தில் வறுமையில் இருக்காங்க, சினிமாவில் நடிக்கிறது வந்தால் இனிமேல் பணங்கிற மாதிரி ஒரு ரைட்டப் ஒன்று பண்ணியிருக்காங்க.
அப்போது ஜெயலலிதா படித்து பார்த்துட்டு தான் அவங்க திரும்பி வந்து ஒரு லெட்டர் அனுப்புகிறாங்க. நான் எந்த வறுமையிலும் எந்த கஷ்டத்திலும் நான் நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கேன், படங்கள் பண்ணுறதை கம்மி பண்ணியிருக்கேன், நான் படங்கள் வேணான்னு ஒதுக்கின பீரியடில் தான். ஸோ ரஜினி சார் அந்த நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து நான் படம் பண்ணாதனால நான் வேணான்னு சொன்னேன், அந்த கேரக்டர் அதுக்கப்புறம் தான் ஸ்ரீபிரியா பண்ணாங்க அப்படின்னு அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ பில்லாவுடைய சரித்திரம் வந்து நிறையா இருக்குது, திருப்பி போட்டிங்கன்னா நிறையா விஷயங்கள் இருக்குது அந்த மாதிரி சார்.
இப்போது இன்னொரு கடைசி கேள்வி, பாட்ஷா படத்தோடைய ஆடியோ லான்ச்சில் ஒருத்தருக்கு பதவியே போயிருச்சு அப்படின்னாங்களே, உண்மைதானா? வீரப்பன்.
இல்லை அப்படிலாம் இல்லை, அது அன்றைய காலகட்டத்துக்கு பரபரப்பாக பேசப்பட்ட விஷயங்கள்லாம். அது பேசும்போது அந்தந்த சூழ்நிலை மாதிரி பேசிகிட்டே இருப்பாங்க இல்லைங்களா, அப்படி பேசின விஷயங்கள் அதெல்லாம் யாரும் யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸுமே கிடையாது.
அப்போ ஆர்.எம். வீரப்பன் அவருடைய பதவி பறிக்கப்பட்டதுன்றது உண்மைதானா இல்லையா? அது
இல்லை, இது அரசியலுக்குள்ள வேணாம்னு நினைக்கிறேன் நான். அதை அது சில விஷயம் உள் விஷயங்கள்லாம் நிறையா இருக்கும் அதில், அதுக்குள்ளே நம்ம போக வந்து விரும்ப வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ஆ
மேட்டர் வேற ஒன்றும் இல்லை.
சரி, அப்போ
ஆடியோ லான்ச்லாம் உங்களுக்கு ஒரு ஸ்டார் ஹோட்டலில் தான் நடந்துச்சு.
ஆ
அந்த ரஜினி சார் வீட்டில் தான் ஆடியோ சிடி அவர் தான் ரிலீஸ் பண்ணார்.
ஆ
ஸோ அன்றைய காலகட்டம் சில விஷயங்கள் இருக்கும்போது அப்படி தான் கொஞ்சம் பேசப்படும், அன்னன்னைக்கு விஷயங்கள் பேசப்படுறது மாதிரி தான் அது மேட்டர்.
சரி, ஓகே சார். ஆக்சுவலாக இதுக்கு எதுக்காக இந்த ஒரு தெளிவு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓ, பில்லா வந்து ஃப்ளாப் போல இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இவரும் அதுக்கு பெருசாக மறுப்பு தெரிவிச்சாரான்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல, இந்த வீடியோ எடுக்கிற வரைக்கும் தெரியல. மேபி விஷ்ணுவர்தனும் அதுக்கு மறுப்பு தெரிவித்து சொன்னாரா என்னன்றது கிளாரிட்டி நம்மளுக்கு ஒன்றும் தெரியல.
யாரு?
மேபி தெரிஞ்சுக்கிட்டா நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பேசும்போது அதை அவங்க ஷேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க மக்கள்.
இல்லை கண்டிப்பாக சார், விஷ்ணு தான் சொன்னேன் இல்லை, அவர் பில்லாவுடைய சரித்தை திரும்பி பார்க்கணுன்ற என்ன படிக்கட்டும், படிக்கலாம். கே பாலாஜி சார் ஆஃபீஸு எக்மோரில் தான் இருக்குது, போய் கேட்கட்டும். என்னங்க பில்லா ஃப்ளாப் ஆமேங்க, நான் சொல்லியிருக்கேன் சோசியல் மீடியாவில் இப்படி கேள்வி கேட்குறாங்க சொல்லுங்கன்னு சொல்கிறேன், ரெக்கார்டை தூக்கி போடுவாங்க. ஒன்றும் பண்ண வேணாம் சார், நீங்கள் அங்கேயே போக வேணாம். விஷ்ணுவர்தன் திருப்பூர் சுப்பிரமணியம் இருக்கார், அவர்கிட்ட பில்லா படம் என்னன்னு வந்து ஒரு ஃபோனை போட்டு கேட்க சொல்லுங்க, அவரு சொல்லுவார் விஷயத்த. ரெக்கார்ட் பண்ண படம் சார் அது கலெக்ஷனில்.
கூகுளில் போட்டாலே வந்துடும் சார்.
அது கூட ஒரு போட தெரியாத போல தெரியுது விஷ்ணுவர்தனுக்கு. அவரு இன்னைக்கு ஒன்றும் இல்லை சார், ஒரு படம் பண்ணாங்க, பண்ணல, அது சரியாக வரல, ஃபீல்ட் அவுட்டு. இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்கில் வரணும், ஏதோ ஒரு விஷயத்தை தூக்கி போட்டோம்னா நம்மளை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, இந்த நேசிப்பாய படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் வேறு கிடைக்கும் அப்படிங்கிற மெத்தடில் அவர் வந்து பில்லா பற்றி எழுப்புறாரு. பில்லா பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன அவருக்கு முதல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஸோ ரஜினி சாரை பற்றி பேசுனா ட்ரெண்டிங் வரலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு அவர் பேசப்பட்ட ஒரு விஷயந்தான் அது. அப்படி பார்த்தா அவர் கெட்ட நேரம் தான்.
ஏற்கனவே அப்படிதான் ஒரு டைரக்டர் பேசி, ரத்னகுமார் வந்து காக்கா கழுக பேசி இப்போ அந்த புலி படத்துலேயே அவரை தூக்கி வெளில போட்டாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
எஸ், வெளில போட்டாங்க. அதான் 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 சொல்லுங்க.
இவங்கெல்லாம் ட்ரெண்டிங்கில் வர்றதுக்காக இதெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்க.
ஆமாம் சார், அதான் சொல்கிறேன், அப்டேட்டில் ட்ரெண்டிங்கில் பேசப்பட்டுட்டே இருக்கணும், அந்த நேரத்தில் நம்ம யாருங்கிறத காமிக்கணும் அப்படிங்கிற. சரி, இப்போ ஏன் பேசுகிற விஷ்ணுவர்தன் நான் கேட்குறேன். ஏன்னா ஒரு படம் டைரக்ட் பண்ணி முடிச்சிட நேசி பையனை ரிலீஸ் ஆயிடுச்சு பொங்கல் அன்னைக்கு இல்லைங்களா? அதுக்கு வந்து இவருக்கு வந்து இவர் லிஸ்ட்லையும் ஜேக்கில் ப்ரொமோஷனுக்கு தேவைப்படுது. அப்போ நம்ம ஒரு விஷயத்தை பேசுவோம், அப்படிங்கிறத இந்த ரஜினி சார் எடுக்கிறாரு. சரி, அப்படி பார்த்தா கமலஹாசனை பற்றி பேசலாமே, ஏன் அவர் பேசலை? பேச முடியாது. ரஜினியை பேசுனா தான் நம்ம யாருங்கிறத பேசுவாங்க, ட்ரெண்டிங்கில் வந்துக்கிட்டே இருப்போம். ஸோ சோசியல் மீடியாவில் பேசப்பட்டே இருப்போம், அது ஒரு 10 நாள் ஓடும் அப்படிங்கிற விஷயத்தில் பேசப்பட்டதான் அது மேட்டதை. அவருக்கு தேவையில்லாத விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. அவருக்கு அதான் சொல்கிறேன்ல, ஒரு கெட்ட நேரம் தான். மனுஷனுக்கு வாயை திறந்தா சனி பிடிச்சதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கெட்ட நேரத்தில் பேசுகிறாரு மேட்டர்.
சரி, ஓகே. அட்லீஸ்ட் இது மூலமாவது வந்து இந்த படம் வந்து அது அன்றைக்கி தோல்வி படம் கிடையாது, பெருசாக பேசப்பட்ட படம் திரையுலகத்தில் அப்படிங்கிறத ஓரளவுக்கு அது தெரிஞ்சுக்கிட்டோம். கூகுளை பார்த்து தெரிஞ்சுக்கிறாரோ இல்லையா, அட்லீஸ்ட் இந்த வீடியோ பார்த்தாவது தெரிஞ்சுப்பார் நம்ம நினைக்கிறேன்.
<laughs>
நன்றி சார்.
நன்றி சார்.